இரட்டை இலை சின்னத்தை பெற தினகரனுக்கு ரூபாய் ஐம்பது கோடி தொகையை வழங்க முன்வந்தது திருச்சியை சேர்ந்த தொழிலதிபர் என்று டெல்லி போலீசாருக்கு துப்பு கிடைத்துள்ளது. இரட்டை இலை சின்னத்தை குறுக்கு வழியில் பெற தேர்தல் ஆணையத்துக்கு லஞ்சம் கொடுக்க முயற்சித்ததாக புரோக்கர் Sukesh ChandraSekar, தினகரன் ஆகியோர் டெல்லி போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். டெல்லி கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்ட தினகரனை ஐந்து போலீஸ் காவலில் வைத்து விசாரணை நடத்த நீதிபதி உத்தரவிட்டார். அதன்படி சுகேஷிடம் கைப்பற்றப்பட்ட ரூபாய் ஒரு கோடியே முப்பது லட்சம் பணத்தை ஹவாலா கும்பல் மூலம் கைமாற்றப்பட்டது குறித்து விசாரணை நடத்த TTV dinakaran, அவருடைய நண்பர் மல்லிகார்ஜுனன் ஆகியோருடன் டெல்லி போலீசார் நேற்று சென்னை வந்தனர். பெசன்ட் நகரில் உள்ள சிபிஐ அலுவலகத்துக்கு அழைத்து செல்லப்பட்ட தினகரனிடம் தீவிர விசாரணை நடைபெற்றது. அதன் பின்னர் அவர் அங்கிருந்து பெசன்ட் நகரில் உள்ள அவரது வீட்டுக்கு மல்லிகார்ஜுனா என்ற மல்லியுடன் அழைத்து செல்லப்பட்டார். அங்கு தினகரன், அவருடைய மனைவி அனுராதா மற்றும் மல்லி ஆகியோரிடம் போலீசார் துருவி துருவி விசாரணை மேற்கொண்டனர். அதைத் தொடர்ந்து அண்ணா நகரில் உள்ள மல்லியின் வீட்டிலும் போலீசார் விசாரணை நடத்தினர். மேலும் தமிழகத்தில் தினகரன் எங்கெல்லாம் அடிக்கடி செல்வாரோ அங்கெல்லாம் போலீசார் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த வழக்கில் தினகரனுக்கு ரூபாய் ஐம்பது கோடி கொடுக்க முன்வந்த திருச்சியை சேர்ந்த தொழிலதிபர் குறித்த ரகசிய தகவல்களை போலீசார் சேகரித்து வைத்துள்ளனர். இந்த வழக்கில் சுகேஷும் தினகரனும் பேரம் பேசிய ஆடியோ பதிவுகள் இருந்தாலும் அதை உறுதிப்படுத்த திருச்சி தொழிலதிபரை பிடிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். ஹவாலா மூலம் டெல்லிக்கு பணம் பரிமாற்றம் செய்யப்பட்டதற்கு முன்னர் தினகரனுக்கு பதிலாக இந்த தொழிலதிபர் பணத்தை ஏற்பாடு செய்வதாக தெரிவித்திருந்தால் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக அவர் கருதப்படுகிறார். மேலும் இதில் பல்வேறு தமிழக அமைச்சர்களும் சிக்குவார்கள் என்று தெரிகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.